வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடர் Varatharajan என்று பார்க்க இருக்கும் தலைப்பு மனோகாரகன் மன சஞ்சலகாரகன் சந்திரன். மனோகாரகன் மன சஞ்சலகாரகன் சந்திரன், இதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் nine seven double eight five zero four three nine நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government B S S central one year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. எல்லாரும் படித்து பயனடையலாம். இயற்கை பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் வந்து படிப்பை படித்து பயனடையுங்கள். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். மனோகாரகன் மன சஞ்சலகாரகன் சந்திரன். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எந்த நிலையில் இருந்தாலும் தேவையில்லாத மன உளைச்சலையும் மனக்குழப்பத்தையும் ஆளானது போன்ற உணர்வையும் யாரிடமாவது தங்களுடைய மனக்குமுறலை சொல்லி புலம்ப வேண்டும் அல்லது அழ வேண்டும் என்று போன்ற உணர்வையும் எண்ணத்தையும் இவர்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தின் மேல் தந்துவிடுகிறது. அவரவர் லக்னத்திற்கு சந்திரன் லக்னாதிபதியாக இருந்தாலும், பூர்வ புண்ணியாதிபதியாக இருந்தாலும், பாக்கிய அதிபதியாக இருந்தாலும், வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் இவரது தசாபுத்தி காலங்களில் ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய காலம் வரும். இந்த காலகட்டங்களில் தான் சந்திரன் திசை நடக்கும்போது நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு வேறு எந்த திசை நடந்தாலும் சந்திர புத்தி காலங்களில் ஜாதகரை விட்டு வைப்பதில்லை. பொதுவாக சந்திரன் மனோகாரகன் என்பதால் இவர்களது திசாபுத்தி காலங்களில் ஜாதகரின் கிரைண்டரில் மாவு அரைப்பது போன்ற மனதிற்குள் எதையாவது ஒன்றை நினைத்து கொண்டு அசை போட்டு கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை ஜாதகருக்கு எந்த கவலையும் இல்லாத பட்சத்தில் எந்த கவலையும் நமக்கு இல்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இவர்களுடைய கவலையான விஷயத்தை அடுத்தவர்கள் கேட்டால் அவர்களுக்கு இருக்கும் கவலையை விட இவர்களுடைய கவலை எல்லாம் ஒரு விஷயமே அல்ல என்பது போன்றுதான் இருக்கும். இருந்தாலும் இது போன்ற சாதாரண கவலை தரக்கூடிய விஷயங்களை பலூன் போன்று ஊதி பெரிதாக்கி கவலைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இதற்கு காரணம், அதாவது சந்திரன் ஜாதகரின் மனதை சமன்படுத்துவதற்காக, சந்திரன் ஜாதகரின் மனதை சமன்படுத்துவதற்காகவே ஜா மனதின் வழியே தன்னுடைய அனைத்து வேலைகளையும் செய்து கொள்கிறார். மனோதிடம் இல்லாதவர்கள் இதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இல்லாமல் வீட்டு சுவற்றில் முட்டிக்கொண்டு கண்ணீர் வடிக்கிறார்கள். மனோதிடம் உள்ளவர்களாக இருந்தால் அதிகமான மன அழுத்தத்தின் காரணமாக வாகனத்தில் செல்லும் பொழுதும் அல்லது தனிமையில் இருக்கும் பொழுதும் புலம்ப வைத்து விடுகிறார் சந்திர பகவான். இந்த சந்திரன் மனோ மனோகாரகன் மனசஞ்சலகாரகனின் தன்மையை புரிந்து கொண்டு சந்திர புத்தி சந்திர திசை நடக்கும் நேரங்களில் தங்கள் மனதை திடமாக வைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.